ஆராரிராரோ, நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து, வேரில்லாத மரம் போல் என்னை நீர் பூமி நட்டாயே. ஓர் கண் எந்தன் மேலே பட்டாலும் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயை மாறிட வேண்டும். ஆராரிராரோ, நான் இங்கு பாட, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த அன்னை ஃபாத்திமா சைல்டு வெல்ஃபேர் சென்டர்ல ஒரு 110 பேர் இங்க மேடம் ராணி அவர்கள் பாதுகாப்புல, பராமரிப்புல இங்க இருக்காங்க. அவங்கள வந்து இன்னைக்கு அவங்களோட சேர்ந்து சென்னை தாம்பரம் போக்குவரத்து காவல் சார்பாக பொங்கல் விழா பண்ணணும்னு எங்களுடைய உயர் அதிகாரிகள் மற்றும் இந்த ஸ்டேஷனுடைய இன்சார்ஜஸ், எஸ்ஐசி இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து ரொம்ப ஆர்வமுடன் இதை வந்து இன்று செஞ்சாங்க. இது நல்ல சிறப்பாக பல விளையாட்டுகள், பழமையான விளையாட்டுகள் மற்றும் பானை அடிப்பது மற்றும் விளையாட்டு போட்டிகள்லாம் நடத்தி நல்ல சிறப்பாக செயல்படுத்தப்பட்டது. இது ஆண்டுதோறும் இது போன்று எங்களுடைய காவலர்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக எல்லா சென்டரும் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.